குஜராத்தின் உள்ளூர் தாண்டியா ஆட்டத்தை பார்த்து வாயை பிளந்த உலக மகா இசைக்கலைஞர் ரீஹானா. முதல் நாள் விருந்தில் பங்கேற்க குவிந்த பிரபலங்கள். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்சன்ட் திருமணம் ஜூலை 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஆனால் திருமணத்தன்று அனைத்து விருந்தினர்களை சரியாக கவனிக்க முடியாது என்பதால் மார்ச் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை உலகம் முழுவதிலும் உள்ள முக்கிய VVIP விருந்தினர்கள் உபசரிக்கப்படுகின்றனர். இதனையொட்டி முதல் நாளான மார்ச் 1ஆம் தேதி காலை முதலே மெட்டா நிறுவனர் மார்க் சுகர்பர்க், சச்சின் டெண்டுல்கர், தோனி, விராட் கோலி உள்ளிட்ட பல பிரபலங்கள் குவிந்தனர். சுமார் 1000 VVIPக்கள் கலந்து கொள்ளும் 3 நாட்கள் விருந்தில் உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ரீஹானாவின் இசை கச்சேரி நடைபெற உள்ளது. இதனையொட்டி அவரது குழு குஜராத்தின் ஜாம்நகர் வந்து சேர்ந்தது. விருந்து நடைபெறும் இடத்திற்கு வந்த ரீஹானா அங்கு உள்ளூர் இசைக்கலைஞர்களின் தாண்டியா நடனத்தை எதிர்பாரா விதமாக பார்த்து வாயை பிளந்தார். வாயில் கை வைத்தபடி அதனை வீடியோவும் எடுத்தார். உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்கும் இசைக்கலைஞர்களில் ஒருவர் பாடகி ரீஹானா. இன்ஸ்டாகிராமில் மட்டும் சுமார் 152 மில்லியன் ஃபாலோவர்களை வைத்திருப்பவர். இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போடுவதற்கு 7 கோடி ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்றார். ஒரு கன்சர்ட் டூருக்கு இவர் வாங்கும் சம்பளம் 90 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 750 கோடி ரூபாய். இவருடைய இசை நிகழ்ச்சிகள் 2000 கோடி முதல் 3000 கோடி ரூபாய் வரை வசூலை ஈட்டுகின்றன. அம்பானி வீட்டு நிகழ்ச்சியில் இவர் எவ்வளவு சம்பளம் பெறப்போகின்றார் என்பது பற்றி இன்னும் தெரியவில்லை. அதே நேரம் முகேஷ் அம்பானியின் மூத்த மகள் இஷா அம்பானி ஆனந்த் பிரமல் திருமணம் 2018ஆம் ஆண்டு அவர்களது மும்பை ஆன்டிலயா மாளிகையில் நடைபெற்ற போது அங்கும் சர்வதேச இசை கலைஞர்களின் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு 37 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கியுள்ளனர். எனவே தற்போதைய ரீஹானாவின் இசை கச்சேரிக்கான சம்பளம் அதைவிட பல மடங்கு அதிகமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.